ஆகஸ்ட் 4, 2024 இன்று ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அதில் வந்து என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து அமாவாசையில் வந்து இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வாங்க. அப்படியும் இல்லையா, மாதந்தோறும் அமாவாசையில் பண்ணலையா, வருடத்திற்கு ஒரு முறை அந்த முன்னோர்கள் இறந்த திதியில வந்து நம்ம வந்து தர்ப்பணம் செய்வோம். அப்படியும் இல்லையா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு சில அமாவாசைகள் ரொம்ப சிறப்புமிக்க அமாவாசையாக இருக்கும். அதில் ஒன்று தான் ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வருது. அதனால ரெட்டிப்பு பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அது ஏன் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ரெட்டிப்பு பலன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பொதுவாகவே அமாவாசை தினம் அன்று நம்ம வந்து தர்ப்பணம் செய்வோம் இல்லையா? அந்த தர்ப்பணம் வந்து செய்யக்குள்ள அந்த சூரிய பகவானை தான் வந்து தெய்வமாக வச்சு நம்ம வந்து செய்வோம். எல்லாருக்குமே வந்து ஞாபகம் இருக்கும். இதை நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம தர்ப்பணம்லாம் செஞ்சதுக்கப்புறம் சூரியனை பார்த்து தான் நம்ம வந்து கும்பிட சொல்லுவாங்க கடைசியாக. ஏன்னா அந்த சூரியன் தான் இதற்கு அதிபதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனாலேயே ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த ஒரு தினம் இல்லையா? ஞாயிறு சூரியன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா இந்த ஆடி அமாவாசை வர்றதால ரெட்டிப்பு பலன் கொடுக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சரி, இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் நேரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, காலை 6 மணியிலிருந்து 11:55 மணி வரைக்கும் நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். நிறைய பேர் வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து அதிகாலையிலேயே நாங்கள் போய் கொடுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யவே கூடாது. தர்ப்பணம் வந்து செய்யணும்னா அந்த சூரியன் உதித்து அருளிய பிறகுதான் அந்த தர்ப்பணமே வந்து கொடுக்கணும். இதுதான் வந்து தர்ப்பணம் செய்யும் நேரம். படையல் போடும் நேரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒன்று மதியம் 12 மணிக்குள்ளே நம்ம வந்து படையல் போட்டுடணும். அப்படி இல்லையா 1:35 மணிக்கு மேலே தான் வந்து படையல் போடணும். சரி, இந்த அமாவாசை யாரெல்லாம் வந்து தர்ப்பணம் செய்யலாம், யாரெல்லாம் வந்து படைக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து தந்தை இல்லாத மகன்கள் இல்லை அந்த முன்னோர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சந்ததிகள் எல்லாம் வந்து தருவாங்க. ஒரு சில பேர் வந்து கேட்கிற கேள்வி, பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. கணவனை இழந்த பெண் தாராளமாக வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்லேயே வந்து இந்த எள்ளை வந்து தண்ணியில் இறைச்சி அந்த மாதிரி வந்து தர்ப்பணம் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து பெண் பிள்ளைகள் அப்பாக்காக வந்து நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறவங்க ஒரு சில இதெல்லாம் கண்டிஷன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து முன்னாடியிலேருந்தே வந்து ஒரு இது சம்பிரதாயங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்து பின்பற்றினால் ஒரு தவறும் இல்லை. நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா அழகாக படையல் போடலாம். உங்களுக்கு உங்கள் முன்னோர்களுக்கு பிடித்த சாப்பாடு எல்லாத்தையுமே இலையில வச்சு அழகான ஒரு படையலை போட்டு அந்த நினச்சி, அந்த கடவுளை நினச்சி, அந்த முன்னோர்களை நினச்சி நீங்கள் வந்து நெய்வேத்தியம் செய்யக்குள்ள அதற்கு வந்து பலன் கண்டிப்பாக வந்து ரெட்டிப்பாக அமையும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் செய்தால் மிகவும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதிலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசையோடு சேர்ந்து வருது. அமாவாசை தினமன்றும் அன்னதானம் செய்தால் மிக மிக சிறப்பு. அந்த முன்னோர்களே, அந்த இறந்தவர்களே வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த அன்னதானத்தை ஏற்றவாறு நினச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரியே தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னதானத்திற்கு சிறப்பு மிக்க இந்த ஞாயிற்றுக்கிழமை, தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். இந்த ஞாயிற்றுக்கிழமையும் ஆடி அமாவாசையும் சேர்ந்து வருவதால் அன்னதானம் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப ரெட்டிப்பு பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அன்னதானம் உங்களால் வந்து நிறைய பேருக்கு செய்ய முடியலையே அப்படின்னு வந்து கவலைப்பட வேணாம். உங்களுடைய வசதிக்கேற்ப அட்லீஸ்ட் ஒருத்தவங்களுக்காவது இல்லை 2 பேருக்காவது நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு சிறப்புமிக்க பலனாக தான் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லை, என்னால் வந்து அன்னதானம் செய்ய முடியலம்மா, என்னுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு பசுமாட்டிற்காவது நீங்கள் வந்து ஒரு தானம் கொடுக்கலாம். அதுவே ஒரு சிறந்த தானம். கோக்கு நீங்கள் வந்து, அதாவது பசுவுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சாப்பிட கொடுத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு தானம். ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு நினைத்து நம்மளுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே வந்து வச்சு நம்ம வந்து படைச்சி அவங்களுடைய மனசை வந்து நம்ம வந்து திருப்தி படுத்தணும்னா இந்த அமாவாசையை வந்து நம்ம தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, முன்னோர்கள் வந்து ஒரு வயசானவங்கெல்லாம் வந்து சாகிற நேரத்தில் டக்குன்னு வந்து வார்த்தையை விட்டுருவாங்க. நீ எல்லாம் வந்து அனுபவிப்ப அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து விட்டுருவாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, கோபத்தில் வந்து நிதானமாக பேசணும், கோபத்தில் வார்த்தைகளை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் சாகிற நேரத்தில் ஏதோ ஒரு முன்னோர்கள் டக்குன்னு ஏதோ அவங்க மனவேதனையிலையோ மன வலியிலையோ வந்து ஏதாவது ஒரு வார்த்தைகளை வந்து விட்டுட்டா அது காலத்துக்கும் வந்து நம்ம சந்ததியெல்லாம் வந்து ரொம்பவே படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பித்ரு தோஷம், பித்ருவோட அந்த ஒரு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும் இல்லையா? நீங்கள் ஜாதகம்லாம் எடுத்துகிட்டு போய் காமிச்சிங்கன்னா அதுக்கெல்லாம் நிறையா இருக்கும். அதுக்கு இந்த இதை பண்ணுங்க, அந்த இதை பண்ணுங்கன்னு நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் தோஷம் அண்டக்கூடாது அப்படின்னா மனசை குளிர வைக்கணும். அவங்களுடைய மனசை குளிர, முன்னோர்களுடைய மனசை குளிர வைக்கணும் அப்படின்னா இந்த அமாவாசை அன்று அந்த படையலை போட்டு நீங்கள் வந்து குளிர வைக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதனால தான் பொதுவாகவே கோவத்தில் வார்த்தைகளை பார்த்து விடணும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இதை எல்லாருமே கடைப்பிடிச்சாலே ரொம்ப ரொம்ப நல்லது.